வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் மற்றும் குரு வணக்கம் பாடிட அருள்நிதி சிவபாலா ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வாழ்க வளமுடன். காலை வணக்கம், இறை வணக்கம். அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தம் எனும் உந்து ஆற்றல் ஒன்றை கொண்டே, அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, அணு முதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும், வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும், வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளேனம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன். குரு வணக்க பாடல். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே, அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோ, குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்குகிற மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன். அன்பர்கள் பொறுத்தருள்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய தினம் ஞானிகளின் நுட்பம் என்ற தலைப்பிலே உள்ள கவிதை. ஓவியங்கள் வரைகின்ற கலைஞன் எண்ணி ஒரு உருவம் வரைந்து அதன் உளபாவத்தில் காவியங்கள் வர்ணிக்கும் முறைக்கு ஒத்த கருத்தொளிர கோள்களை தேவைக்கு ஏற்ப மேவி அங்கே பலஜாலம் காட்டுதல் போல் மேல்நிலையில் வாழ் ஞானி உலகோர் வாழ்வில் நாவியங்கி ஒலிக்கும் சொல், தன் நடத்தை, நட்பொழுக்கம் இவற்றால் பன்னலம் விளைப்பார். ஞானிகளின் நுட்பம். இதை குருவின் இலக்கணம் என்றும் நாம் பொருள் கொள்ளலாம். எப்படி நேற்றைக்கு நாம் ஒரு சீடனின் பண்புகளை பற்றி 3 பண்புகளை பார்த்தோம். அதே போல மகர்ஷி அவர்கள் ஒரு கவியிலே குருவின் இலக்கணம் 3 என்று தந்திருக்கின்றார். அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். இப்ப யார் உண்மையான நுட்பத்தை அறிந்த இறைநிலையிலிருந்து பரிணமித்த மனித இனம் இன்றைக்கு வரைக்கும் எல்லா நுட்பங்களையும் அகக்காட்சியாக பார்த்து தெளிந்த அனுபவம் உள்ளவர். அவர் அறிவில் அறிவாய் நிலைத்திருக்க வேண்டும்.
அந்த பேரறிவோடு இந்த பகுத்தறிவை இணைத்து அதுவாகவே மேன்மை பெற்றிருக்க வேண்டும். அறிவில் அறிவாய் நிலைத்து, அப்படி நிலைக்கின்ற போது அந்த தெய்வ நீதி அறிவுக்கு எட்டும். ஒவ்வொரு இயக்கத்திலேயும் இயக்க சீர்மையாக அமைந்திருக்கின்ற அதனுடைய தெய்வ நீதி அறிவுக்கு எட்டும். இதற்கு ஒத்தவாறு இணங்கி வாழ வேண்டும். அப்போதான் துன்பம் இல்லாத வாழ்க்கை தூய்க்க முடியும் என்று மக்களுக்கு போதிக்க முனைகின்ற போது அறநூலாக வகுக்க வேண்டும். தெய்வ நீதியோடு இணங்கி வாழக்கூடிய அறநூலாக வகுக்க வேண்டும். அப்படி அறம் வகுத்தோர். வகுத்தால் மட்டும் போதுமா? சொல்லுதல் யாருக்கும் எளிய. அதுதான் இன்றைக்கு பார்க்கிறோமே. எனவே சிறப்பு எங்கே இருக்கிறது? செயற்கரிய செய்வார் பெரியோர். எது கடினமானது? இந்த உலகத்துல எல்லா துறைகளையும் சாதனை படைக்கலாம். ஆனால் தன்னை அறிந்த சாதனை படைத்தவர் எத்தனை பேர்? அதுதான் செயற்கரிய சாதனை. அப்படி தன்னை அறிந்து அதுக்கு ஏற்றவாறு அறத்தோடு இணைந்து வாழ்வது, அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். இப்படி வாழ்ந்து காட்டிய தத்துவங்கள் அவை ஜீவ தத்துவங்களாக வற்றாத ஜீவநதி போல தொடர்ந்து மனித குலம் உள்ளளவுக்கும் சமுதாயத்தில் பரவிக்கொண்டே இருக்கும். இன்றைக்கு இந்து தத்துவத்திலே உள்ள இதிகாசங்கள், வேதங்கள், இஸ்லாம் திருமறை, கிறிஸ்துவ பைபிள் வேதாகமம், புத்தரின் தம்மபதம், இப்போது வேதாத்திரி மகர்ஷியுடைய வேதாத்திரியம், இவந்த ஞானிகள் எல்லாமே தாங்கள் அறிந்ததை போதித்தது மட்டும் அல்ல, வாழ்ந்து காட்டியவர்கள். இந்த அனுபவங்கள் அந்த தத்துவத்தோடு இணைகின்ற போது அது ஜீவ தத்துவமாக மேன்மை பெறுகிறது, உயிர் பெறுகிறது. அவை எந்த காலத்தும் அழிந்து போவதில்லை. ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களை போல இந்த உலகம் உள்ளளவும் மனித குலத்திற்கு வழிகாட்டும்.
மற்றைய பக்தி சார்ந்த கதைகள், எத்தனையோ சொற்பொழிவுகள், இவை எல்லாம் எத்தனை நாளைக்கு நிற்கின்றன? ஒரு வாரம், அடுத்த வாரம் மறந்துடுவாங்க, அதுவும் குப்பைக்கு போயிடும். ஏனென்றால் அது வெறும் கற்பனை கதைகள், எங்கேயோ பார்த்து காப்பி அடித்து எழுதப்பட்டவை, அது வாழ்ந்து காட்டப்பட்டது அல்ல. ஏன்னா அது உயிரற்ற குப்பை, குப்பைக்கு போயிடும். அதனால் ஒரு மகான் வாழ்ந்து பார்த்து சொல்லுகின்ற ஒரு தத்துவம் ஜீவ தத்துவமாக என்றைக்கும் நிற்கும். அதுதான் ஒரு குருவுடைய, ஒரு ஞானியுடைய நுட்பம், இலக்கணம். இது எப்படி செயல்படுகிறது அப்படின்றத ஓவியங்கள் வரைகின்ற கலைஞன் அவர் மனதிலே ஒரு உருவத்தை கற்பனை செய்திருப்பார். எண்ணி ஒரு உருவம் வரைந்து அதன் உள பாவத்தில் அந்த உருவத்துக்கு என்ன பாவனை கொடுக்கணும். இப்போ நாட்டியத்துல 108 பாவனைகள் என்னவோ சொல்றாங்களே, அது போல ஒவ்வொரு பாவனையும் அந்த முகத்தை எதை காட்ட வேண்டும் தேர்வு செய்து அதுக்கு என்னென்ன வண்ணங்களை எந்தெந்த இடத்துல சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் சேர்த்து சேர்த்து கருத்து ஒளிர கோடுகளை தேவைக்கேற்ப மேவி அங்கே பல ஜாலம் காட்டுதல் போல். மேல்நிலையில் வாழ் ஞானி, இறைநிலையோடு இணைந்த பக்குவத்திலே இந்த உலக வாழ்க்கையை மேற்கொண்டுள்ள ஞானி, மேல்நிலையில் வாழ் ஞானி. உலகோர் வாழ்வில் நாவியங்கி ஒலிக்கும் சொல், நாவியங்கினால்தான் சொல் வெளியே வரும். அந்த காலத்துலலாம் அரசியல் ரகசியங்களை மறைக்கணும்னு சொன்னா ஒற்றருடைய நாக்கை அறுத்து விட்டுருவாங்களாம். அது போல நா இயங்கி ஒலிக்கும் சொல். ரெண்டாவது, தன் நடத்தை நட்பொழுக்கம் இவற்றால் பன்னலம் விளைப்பார். அப்ப வாழ்ந்து காட்டுவது என்றால் எப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டணும், அந்த தத்துவங்கள் எந்த அறத்தை போதிக்கின்றன? முதல்ல உடல் நலம், மனவளம், நட்பு நலம், கருமைய தூய்மை, பிரம்ம ஞானம். இந்த 5 படிகள் தானே ஒரு மனித வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றன. அந்த படி என்ற சொல்லிலே 2 கருத்துக்கள் உண்டு. இரண்டுக்கும் பொருள் விளைவு ஒன்றுதான். வாசல் படி, கால் வச்ச மேல உயர்கிறோம். நூலை படி, ஒரு நூல் படித்தால் அறிவிலே மேன்மை பெறுகிறோம். அப்போ படியில் ஏறினாலும் சரி படித்தாலும் சரி உயர்வு நிச்சயம்.
சரி, வாசற்படி ஏறிய பிறகு நிலைக்கு வரணும். இப்ப நிலைத்தல் என்றால் படித்ததிலே நிலைத்து நிற்கணும். படிப்பதன் நோக்கமே மாறி போனது இன்றைக்கு. ஒரு லிட்டரரி நாலேஜ் என்ற அளவிலே படிக்கிறார்களே தவிர, கல்வி என்பதனுடைய அர்த்தம் எதை கற்க வேண்டுமோ அதை தெளிவாக கசடு இல்லாமல் கற்க வேண்டும். அதன் பிறகு கற்றபடி நடக்க வேண்டும். கற்க கசடர கற்பவை, பிறகு நிற்க அதற்கு தக. அப்ப கல்வியின் நோக்கம், கற்றலின் நோக்கம் அதன்படி வாழ்வதற்காக, கற்றதை பயன் கொள்வதற்காக. அப்படி படித்து அதில் நிலைத்தல், நிலைப்படி. பிறகு வாசல் நுழைந்த உள்ள நடை. அப்ப அதை எப்படி நடந்து காட்டுவது. அப்படி நடந்து காட்டுகின்ற போது பெறக்கூடிய அனுபவங்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ ஒருவரது அனுபவங்களை மற்றவரோடு பகிர்ந்து கொள்வது, கூடி உரையாடுகின்ற இடம் கூடம். சரி, இதுல ஒரு தெளிவு வரணும் இல்லையா? அந்த தெளிவை பெறுகின்ற போது, முதிர்வு பெறுகின்ற போது முற்றம். அந்த முற்றத்துக்கு பின்னாடி ஒரு கதவு இருக்கு, பின் கதவு. அதுல போன வெளி. எந்த வெளி? சுத்த வெளி. இப்படி வீடு காட்டும் வீடு பேறு. நாம் வாழ்கின்ற வீடே நமக்கு வீடு பற்றி காட்டுகிறது. ஒவ்வொன்றையும் தத்துவம் கலந்து இணைந்து நம்மோடு பிணைந்து தான் இருக்கும். அதை உற்று நோக்கினால் வாழ்க்கைக்கு பயனாகும், இல்லை என்றால் அது பயனாகாது. அப்படி தான் வகுத்த வகையிலே வாழ்ந்து காட்டுதல். அப்படி வாழ்ந்து காட்டுகின்ற போது வெளியோடு கலக்கக்கூடிய அந்த விவரம், விளக்கம் கிடைக்கும். பிறகு பயிற்சி கிடைக்கும். கடைசியில் அதனுடைய வெற்றி கிடைக்கும். அதைத்தான் பக்தி, ஞானம், முக்தி, நம்பிக்கை, விளக்கம், முழுமை பேர். அந்த வகையிலே மகரிஷி அவர்கள் தந்த இந்த கவி, அது ஓவியர்கள் எப்படி ஒரு கருத்தை உருவாக்கி கொண்டு பிறகு அதை முழுமைப்படுத்துகிறார்களோ, அதே போல மகான்கள் ஒரு நூல் வடிக்கின்ற போதும் எந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்பது ஒரு அவுட்லைன், மையம் புள்ளி வைப்பாங்க. பிறகு அந்த கருத்துக்களை எப்படியெல்லாம் முறைப்படுத்துவது, அதை எப்படி விமரிப்பது என்றதெல்லாம் சிந்தித்து சிந்தித்து அதை வடித்து இறுதியிலே ஒரு நூலாக முழுமை பெற்ற வாழ்க்கை தத்துவ நூலாக எழுதி வைப்பார்கள். அவை மக்களுக்கு, படிக்கிறவர்களுக்கு காலத்துக்கும் பயனாகும். அந்த வகையிலே மகர்ஷி எழுதி வைத்த மிக அற்புதமான ஒரு இதிகாசம்தான் இந்த மனவள கலை வேதாத்திரிய தத்துவம். இது நான்காவது இதிகாசம் என்று சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, இதிகாசங்கள் வரிசையில ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம் 3 இருக்கு. அதே வரிசையில் எப்படி வேதத்திரியம் இதிகாசமாகும் அப்படின்னா, இதிகாசம் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு பொருள். அப்ப இப்படித்தான் வாழ வேண்டும் என்றால் அதுல 2 அம்சம் இருக்கணும். எதை நோக்கி பயணிக்கிறோம்? இலக்கு. இப்ப வாழ்வின் இலக்கு இதுதான் என்று எடுத்து விளக்குவது, இயம்புவது இலக்கு இயம், இலக்கியம். இந்த இலக்கை நோக்கி வாழ்கின்ற காலம் வரைக்கும் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும். அதற்கான பாதுகாப்பு என்ன? அதை விளக்கி சொல்கின்ற போது காப்பு இயம், காப்பியம். இப்படி இதிகாசம் என்ற சொல்லுக்குள்ளாக இலக்கியம், காப்பியம் என்ற 2 கூறுகள் உண்டு. அதே போல வேதத்திரம் என்பதும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை நெறி இதிகாசம். இதற்குள் என்ன இலக்கியம் என்றால் வாழ்க்கையின் நோக்கம் சர்வைவல், என்ஜாய்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன். உயிர் வாழ்தல், உலக சுகங்களை அளவுமுறையோடு துய்த்தல், அறிவிலே முழுமை பெறுதல். இதுதான் வாழ்க்கையின் நோக்கம், இலக்கு. இதுதான் இலக்கியம். இதை நோக்கிய பயணத்தில் துன்பம் இல்லாமல் நம்மை காத்து கொள்ளக்கூடிய வழி என்ன? அதுதான் கர்மயோகம், அதுதான் அகத்தாய் பயிற்சிகள். இப்படி வாழ்வின் நோக்கத்தை தந்து அதுக்கு ஏற்ற வழி துன்பம் இல்லாத வாழ்க்கைக்கும் காப்பியமாக அமைந்ததனால் வேதத்திரியம் நான்காவது இதிகாசமாக மதிக்கப்பட போகிறது. அது வரைக்கும் நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்கவளமுடன், வாழ்கவளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
அருமை, சிறப்பு. இந்த நுட்பம்ங்கிறது வந்து இன்றைக்கு கொஞ்சம் அவளோடு எதிர்பார்த்த ஒரு வார்த்தை. அருமையா சொன்னீங்கய்யா. சிறப்பு, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
இன்றைய ஞான களஞ்சிய கவி ஞானமும் வாழ்வும் தோப்பிலிருந்த வந்த கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கி நம்மை சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ராதா ரவிச்சந்திரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பால் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதிர்வின் கூட்டம் மாபூதம் மைந்துமாம், மலைக்காதிர்வின் கூட்டம் மாபூதம் மைந்துமாம், முறையாய காந்தனை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோ நற்சிந்தனை வழங்கியோ பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த நிறுவன பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு ஒரு சிறப்பு வாழ்த்து. இன்றைக்கு பிறந்தநாள் காணும் நமது ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களை வாழ்த்தி மகிழ்வோம். அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களின் அருள் தொண்டு வாழ்க வளமுடன். அவரது ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். அவரது உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் வளம் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நன்றிகள் அம்மா.